Hi viewers, welcome to my channel Sangu's Vlogs. நான் இன்றைக்கி செய்ய போகிறது தேங்காய் எள்ளுப்பொடி. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் எள்ளுப்பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். ஐம்பது கிராம் கருப்பு உளுந்து தோலோடு இருக்கிறது, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எள், கருப்பு எள், வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், துருவின தேங்காய் ஒரு மூடி, ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாய் வத்தல், அரை கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்தும் கருப்பு எள், அடுத்ததாக வெல்லம், இதெல்லாம் வந்து எலும்புகளுக்கு வந்து நல்லா இரும்பு சத்து வலு கொடுக்கக்கூடியது. நல்லா தினம் எந்த வகையில் அது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகா வத்தலை கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு என்ன தான் வகை வகையாக சட்னி சாம்பார் இருந்தாலும் கடைசியாக இந்த மிளகா பொடி தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி தான். நம்மளுக்கு அவசரத்துக்கு கை கொடுக்குறதும் அதான். சைட் டிஷ் பண்ண முடியாதப்ப இந்த மாதிரி பொடி வகையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக அந்த கருப்பு எள்ளை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் தேங்காயை கோல்டு கலர் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு கோல்டு கலர் வந்துச்சு. நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு பருப்பு வகையும் மிளகாயும் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்தது அதோட வறுத்து வச்ச தேங்காய், கருப்பு எள் ரெண்டையும் போட்டுக்கலாம். அதோட கூட பெருங்காயப்பொடி, நான் பெருங்காயப்பொடியை இந்த எள்ளோடு சேர்த்துட்டேன். பெருங்காயப்பொடி தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்சு வச்ச வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பொடி ரெடி. எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசை, தோசைக்கு பொடி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks to all.